தீர்மானம் அப்படிங்கிறது வந்து ஆளுநருக்கு சிக்னேச்சருக்காக போகாது, மத்திய அரசுக்கு போகாது சிக்னேச்சருக்காக. தீர்மானம் அப்படிங்கிறது ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதுவீங்க. It is waste paper, குப்பை தொட்டிக்கு தான் போகும் அது. அதுக்கு அதை தவிர வேறு எவ்வளவு தீர்மானங்க நீங்கள் போட்டுருந்தீங்க சொல்லுங்கள்? வெறும் தீர்மானம் மட்டும் போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீட்டு தீர்மானம் 2 ட்ரிப்பு போட்டீங்க, ஏதாவது பிரயோஜனமாச்சா சொல்லுங்க? சும்மா தேவையில்லாமல் நம்ம சட்டசபையினுடைய நேரத்தையும் மக்களுடைய வரிப்பணத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்து பெரும்பான்மை நாடாகவே இருக்குது, அவங்களால இது பண்ண முடியல. ஆனால் தான் அவங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஆரம்பிக்கிறது, மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாமே வந்து இந்த நாட்டினுடைய ஒற்றுமையையும் இந்த நாட்டினுடைய பழம்பெருமையையும் கெடுப்பதற்கான முயற்சி. அதை dmk ரொம்ப கரெக்டாக பண்ணுறாங்க. மாநில சுயாட்சி அப்படிங்கிறது ஒரு பிரிவினை தான். என்றைக்குமே சொல்கிறேன், dmk கவர்மெண்ட்டுக்கு மாநில சுயாட்சி பற்றி ரொம்ப ஓக்கலாக பேசுறதுக்கான எந்த தைரியமும் எப்பவுமே கிடையாது. இவங்களுக்கு வந்து எதையுமே பண்ண முடியாது. மத்திய அரசையும் நீதித்துறையையும் மீறி, குடியரசுத் தலைவரையும் மீறி வேற எதுவுமே பண்ண முடியாது. கையாலாகாத ஒரு அரசு.
ஸோ மாநில சுயேட்சை தீர்மானம் குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
நேற்றுக்கு துரைமுருகன் என்ன சொன்னார்? 50 வருஷம் முன்னால் நான் வந்து இந்த தீர்மானம் கொண்டு வந்த போது உரையாற்றினேன், உரையாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. இப்போவும் எனக்கு உரையாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. நாளை உதயநிதி இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தால் உரையாற்றும் வாய்ப்பு கிடைக்கும். அவர் சொல்லாமல் விட்டது எது?
இன்பநிதி.
நான் இன்னொரு 100 வருஷத்துக்கு அப்புறமா இன்பநிதி இந்த தீர்மானத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? வரவே வராதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஏங்க தீர்மானம் பண்ணோம்? சட்டமே போடுங்களேன். தீர்மானம் அப்படிங்கிறது வந்து ஆளுநருக்கு சிக்னேச்சருக்காக போகாது, மத்திய அரசுக்கு போகாது சிக்னேச்சருக்காக. தீர்மானம் அப்படிங்கிறது ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதுவீங்க. It is waste paper, குப்பை தொட்டிக்கு தான் போகும் அது. அதுக்கு அதை தவிர வேறு எவ்வளவு தீர்மானங்க நீங்கள் போட்டிருந்தீங்க சொல்லுங்கள்? இதுக்கு முன்னால் நீட் தீர்மானம் போட்டீங்க, தொகுதி மறுவரை தீர்மானம் போட்டீங்க, இந்தி மொழி தீர்மானம் போட்டீங்க, மும்மொழி கொள்கை தீர்மானம் போட்டீங்க, NEPக்கு தீர்மானம் போட்டீங்க, நேஷனல் நியூ education பாலிசி தீர்மானம் போட்டீங்க, ஆளுநரை மாற்ற வேண்டும்னு தீர்மானம் போட்டீங்க. என்னாச்சு? ஆளுநர் மாற்றப்பட்டாரா? ஆளுநருடைய இது பதவிக்காலம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, இன்றைக்கும் ஆளுநர் தொடர்ந்துட்டு தான் இருக்கிறாரு. அது யாருடைய ப்ளஷரில் தொடர்றாரு? குடியரசுத் தலைவருடைய ப்ளஷரில், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ப்ளஷரில் அவர் தொடர்றாரு. அப்போது நீங்கள் தீர்மானம் மட்டும் போட்டு என்ன ஆக போகிறது? நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் எப்படி சட்டம் போடணும் அப்படின்னா, வரும் 15ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு விடுதலை பெறும், இந்திய யூனியனிலிருந்து விடுதலை பெறும், எங்களுக்குன்னு ஒரு தனி கொடி இருக்கும், இங்கே ஜிஎஸ்டி வராது, டைரக்ட் டாக்ஸஸ் இன்டைரக்ட் டாக்ஸஸ் எல்லாமே நாமே கலெக்ட் பண்ணி நாமளே செலவு பண்ணுவோம். மத்திய அரசினுடைய, அதாவது இந்திய அரசினுடைய ரயில்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு சொன்னால் எங்களுக்கு வந்து எங்களுடைய இருப்பு பாதையை நீங்கள் பயன்படுத்துவதற்காக எங்களுக்கு வரி கட்ட வேண்டும், இந்த மாதிரி ஏதாவது போடுங்க அப்படின்ற நான். போட முடியுமா நம்ம பார்ப்போம். போட்டோம்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையம் உங்களுடைய அந்த இதையே, அதாவது இந்த கட்சியையே டீரெகக்னைஸ் பண்ணி விட்டுருவான். அதனால் வெறும் தீர்மானம் மட்டும் போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீட்டு தீர்மானம் 2 ட்ரிப்பு போட்டீங்க, ஏதாவது பிரயோஜனமாச்சா சொல்லுங்க. சும்மா தேவையில்லாமல் நம்ம சட்டசபையினுடைய நேரத்தையும் மக்களுடைய வரிப்பணத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 1974 தீர்மானம் கூட 129 பேர் இது பண்ணாங்க, ஆதரவு தெரிவித்தாங்க, 23 பேர் ஆதரவு தெரிவிக்கல. அதை வந்து ஒரு காப்பி கவர்னருக்கு போச்சு, இன்னொரு காப்பி எங்கே போச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அப்புறம் என்னாச்சு, ஒன்றுமே ஆகலையே, அப்படியே போட்டு வச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது மெயின்லி நீங்கள் பாருங்கள், இந்தியா என்பது ஒரு நாடு, அது வந்து சின்ன சின்ன பகுதிகளுடைய கூட்டமைப்பு கிடையாது. இந்தியாங்கிறது ஒரு நாடு. அதுக்கப்புறமா தான் 1956 தான் வந்து மொழிவாரி மாகாணங்களாக பிரித்தாங்க. யார் பிரித்தாங்க? தமிழ்நாடு பிரிஞ்சுக்கிச்சா? அப்படி கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பிரிச்சுது. இன்னைக்கு கூட நான் சொல்றேன், this is a unitary setup with federal nature. Unitary setup அப்படின்னு சொன்னா மேலே இருந்து கீழே பரவலாக அதிகாரம் வருகிறது. அவங்க தான் மேலே, நீங்க கீழே. அதாவது எல்லா ஸ்டேட்ஸும் ஈக்குவல், ஆனால் எல்லா ஸ்டேட்ஸுக்கும் மேலே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கும். அதனால தான் இன்னைக்கு கூட அவங்க சொல்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எந்த சட்டம் போட்டிருக்காங்களோ அதை மீறி நீங்கள் ஒரு சட்டம் போட முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு சட்டம் போட்டுச்சு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு மீது ஒரு சட்டம் போட்டு அதை செல்லா காசாக்கி விடும். எல்லா அதிகாரமும் அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு இது. இது வந்து ராகுல் காந்தியினுடைய பெட் சப்ஜெக்ட். அதாவது இந்த நாடை அவங்களுக்கு நாடு அப்படிங்கிறதோட புரிதலே கிடையாது சார். அதான் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த நாடு அப்படின்னா இது வந்து தனித்தனியான மாகாணங்களாக போயிடணும், அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது முஸ்லீம் இன்வேஷன் வரணும், கிறிஸ்துவ ஆதிக்கம் வரணும், அந்த மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா இது ஒரு நாடாக இருந்ததுன்னு சொன்னோன்னா இந்து நாடாகவே, இன்னும் இந்து பெரும்பான்மை நாடாகவே இருக்குது, அவங்களால இது பண்ண முடியல. ஆனால் தான் அவங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஆரம்பிக்கிறது, மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாமே வந்து இந்த நாட்டினுடைய ஒற்றுமையையும் இந்த நாட்டினுடைய பழம்பெருமையையும் கெடுப்பதற்கான முயற்சி. அதை dmk ரொம்ப கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் இதையே கர்நாடகாவிலேயோ தெலுங்கானாலேயோ ஹிமாச்சல் பிரதேஷ்லையோ காங்கிரஸ் அரசு ஏன் செய்யவில்லை? ஜார்க்கண்டில் ஏன் செய்யவில்லை? நேற்றுக்கு ஜார்க்கண்டில் ஒரு இவர் சொல்கிறாரு, ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, அவர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த அமைச்சர், முதலில் ஷரியா லா தான் எங்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் தான் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நாடுல நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து கான்ஸ்டிடியூஷன் மேலே கையை வச்சு பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறீங்க, எனக்கு வந்து ஷரியா லா தான் முதல்ல, அதுக்கப்புறமா தான் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னா இது தவறு கிடையாதா? ஷரியா லா தான் வேணும்னு சொன்னால் நீங்கள் பாகிஸ்தானுக்கு போகலாம், பங்களாதேஷுக்கு போகலாம், இன்னொரு 57 கண்ட்ரீஸ் இருக்குது உலகத்தில், அங்கே எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் இங்கே இந்த நாடை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் is supreme அப்படிங்கிறது இப்போது நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அவங்களுக்கு. இது மாதிரி பிரிவினை சக்திகளை தான் இவங்க தூண்டி விடுறாங்க. மாநில சுயாட்சி அப்படிங்கிறது ஒரு பிரிவினை தான். என்றைக்குமே சொல்கிறேன், dmk கவர்மெண்ட்டுக்கு மாநில சுயாட்சி பற்றி ரொம்ப வோக்கலாக பேசுறதுக்கான எந்த தைரியமும் எப்பவுமே கிடையாது. அண்ணாதுரைக்கு தைரியம் இருக்குதா, கருணாநிதிக்கு தைரியம் இருக்குதா? ஸ்டாலினுக்கு வந்து ஜஸ்ட் பூச்சாண்டி காமிக்கிறாரு. ஆஹா, நரேந்திர மோடிக்கு தண்ணி தண்ணி காமிச்சிட்டாரு ஸ்டாலின் அப்படின்ட்டு மக்கள் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. மாநில சுயாட்சியை பற்றியோ இல்லைன்னா மும்மொழி கொள்கை பற்றியோ நியூ education பாலிசி பற்றியோ தொகுதி மறுவரை பற்றியோ அவங்களுக்கு எதுவுமே கவலை கிடையாது. அவன் அன்றாடங்காட்சியாக இருக்கிறான், அவன் கஷ்டப்பட்டுட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதில் இந்த மாதிரி போலீஸ்காரனும் கட்சிக்காரனும் பிடுங்கின்னு போயின்னு இருக்கான். அவன் அதை பார்த்துட்டு இருப்பான். நீங்கள் மாநில சுயாட்சி பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதனால் மாநில சுயாட்சி அப்படிங்கிறது ஒரு மடை மாற்றம் தான். எஸ்பெஷலி இந்த 3 அமைச்சர்களுக்கு மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அதை வந்து இவர் நிராகரிச்சிட்டாரு. அந்த சமயத்தில் இதை கொண்டு வந்து மடை மாற்றம் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப சீரியஸ் மேட்டரே கிடையாது. இவங்களுக்கு வந்து எதையுமே பண்ண முடியாது. மத்திய அரசையும் நீதித்துறையையும் மீறி, குடியரசுத் தலைவரையும் மீறி வேற எதுவுமே பண்ண முடியாது. கையால் ஆகாத ஒரு அரசு.
சார், Annamalai மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகி பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்மீக பயணம்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு சார். அடுத்ததாக அவருக்கான பொறுப்புன்றது எப்படி இருக்கக்கூடும் சார் இங்க?
இது நிறைய பேர் இதை கேட்குறாங்க. எனக்கு வந்து அதாவது மக்களுக்கு வந்து Annamalai மேலே ஒரு அபரிமிதமான பாசம் இருக்குது. இந்த மாதிரி அவர் கிளம்பி போயிட்டாரே அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு ஏமாற்றம் இருக்குது. நான் எல்லாருக்குமே அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அது கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு மாநிலத்திலையும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, ஏன்னா நேஷ்னல் லெவலில் வந்து இரண்டாவது முறை நட்டா வந்திருக்கிறாரு, நிதின் கட்கரி ரெண்டாவது முறை வந்திருக்கிறாரு. ஆனால் நேஷ்னல் அது ஸ்டேட் லெவலில் மாநில தலைவர்கள்லாம் வந்து இரண்டாவது முறை வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. யூபியில் எப்போ ஒரு தடவை வந்திருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், கேசவ பிரசாத் மௌரியாவுக்கு முன்னால் ப்ராப்ளம் ஆகிடணும். ஆனால் நீங்கள் பாருங்கள், Annamalai கூட என்ன மெயின் ப்ராப்ளம் தெரியுமா? Annamalai வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆல் இந்தியாவில் வெல் நோன் ஃபிகர். அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே ஃபேன்ஸ் இல்லை, ஆல் இந்தியாலையும் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. உங்களால் ஏதாவது ஒரு மாநில தலைவருடைய பெயரை நீங்கள் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். மன்மோகன் சமல். மன்மோகன் சமல் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஒரிசால உங்களுக்கு தெரியுமா?
இல்ல.
யோகி ஆதித்யநாத் தெரியும் உங்களுக்கு? யோகி ஆதித்யநாத் முதல்வருங்கிறதுனால உங்களுக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தலைவருடைய பெயர் என்ன தெரியாது. ஆனால் annamalai பற்றி நீங்கள் கேளுங்க, எல்லாருக்கும் தெரியும். annamalai யை மாற்றப் போகிறார்கள் அப்படின்னு அந்த நியூஸ் வர ஆரம்பிச்சதுலேருந்து 10-15 நாளாக நேத்திக்கு வரைக்கும் இந்த 15 நாளில் பல்வேறு ஹிந்தி சேனல்ஸு, பல்வேறு ஹிந்தி யூடியூபர்ஸு எவ்வளவு மெசேஜ் போட்டிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு நியூஸ் போட்டிருக்காங்க தெரியுமா? தமிழ்நாடு ஹிந்தியில் சொல்கிறேன், தமிழில் சொல்கிறேன் நான். தமிழ்நாட்டில் பாஜகவில் மாற்றம், தமிழ்நாட்டில் Annamalai on the way out அப்படிங்கிற மாதிரிலாம் ஹிந்தியில் போட்டு அவங்களுக்கெல்லாம் 1 லட்சம் 2 லட்சம் வியூஸ் போய்கிட்டு இருக்குது. அது மாதிரி ஒரே ஒரு சேனலு, பிரதீப் சிங் அப்படிங்கிற ஒரு சேனலு, ஒரு வயசானவர், என்ன மாதிரி வயசானவர் தான் பேசுவார். அவருடைய சேனலில் 6 பதிவுகள் போட்டிருக்கிறாரு, எல்லாமே 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும். அந்த அளவுக்கு இன்றைக்கி annamalai பாப்புலராக இருக்கிறார். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். annamalaiக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், அந்த BJPயினுடைய ஆர்கனைசேஷனல் செட்டப் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது கீழே பூத் லெவல் மெம்பர்லேருந்து ஆரம்பித்து மண்டலு, டிஸ்ட்ரிக்ட்டு, ஸ்டேட்டு, அதுக்கப்புறமா நேஷ்னல் பிரசிடென்ட்டு. இப்போ நேஷ்னல் பிரசிடென்ட்டுக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும். நேஷ்னல் பிரசிடென்ட்டுக்கிட்டேருந்து கீழே என்னென்னலாம் உங்களுக்கு பதவிகள் வருது அப்படிங்கிற, நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கும், அப்புறமா ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கும், அதுக்கப்புறமா விங்ஸ் எல்லாம் இருக்கும், யுவா விங் இருக்கும், அதாவது யூத் விங் இருக்கும், மகளிர் அணி இருக்கும், வெளியுறவுத்துறை அணி இருக்கும், ஓபிசி அணி இருக்கும், எஸ்சி அணி இருக்கும், எஸ்டி அணி இருக்கும், மைனாரிட்டிஸ் அணி இருக்கும், இந்த மாதிரி பல்வேறு அணிகள்லாம் இருக்கும். இதை தவிரவும் உங்களுக்கு வந்து மீடியா மேனேஜ்மெண்ட் இருக்கும், அதுலேயே வந்து திங்க் டேங்க் இருக்கும், பத்திரிகையாளர் தொடர்பு இருக்கும், இது மாதிரி பல்வேறு அணிகள் இருக்கும். இவ்வளவு வேலை இருக்குது அங்கே. அதாவது BJPயினுடைய ஆர்கனைசேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட dmk மாதிரி தான். dmkல எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது எல்லாம் செக்ஷன் செக்ஷனாக பிரித்து வச்சுருப்பாங்க உங்கள் ஆஃபீஸ் மாதிரி. அதே மாதிரி தான் dmk விடுது. விஜய்க்கு கிடையாது, விஜய் குழந்தை. இதில் இவரை எங்கே ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்க. சாரி, எலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒன்று உண்டு. அதில் 11 பேர் இருப்பாங்க. எலெக்ஷன் கமிட்டி ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். நவம்பரில் பீகார் எலெக்ஷன், அதுக்கு அடுத்த வருஷம் அதாவது 2026 Tamil Nadu, Kerala, West Bengal election. Tamil Nadu, Kerala, West பெங்காலில் பாஜக என்றைக்குமே வெற்றி பெற்றது கிடையாது. முக்கியமான எலெக்ஷன், முக்கியமான ஸ்டேட்ஸ். இந்த 3 ஸ்டேட்லேயும் காலை ஊன்றதுக்கு பாஜக தலைகீழ தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் முடியல. அங்கே தான் annamalai ஃபிட் பண்ணுவாங்க. annamalaiக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுப்பாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, நீ கேரளாவையும் பார்த்துக்கோ, அதையும் பார்த்துக்கோ, வெஸ்ட் பெங்காலையும் பார்த்துக்கோ. வெஸ்ட் பெங்காலில் போன ட்ரிப்பு 77 இடத்துல அவங்க வின் பண்ணாங்க. அந்த இந்த சிங்கூர் சமாச்சாரம் அதெல்லாம் வந்ததுக்கப்புறமா 77 இடத்துல வின் பண்ணாங்க. பிரசாந்த் கிஷோரே சொன்னார், நீங்கள் 3 டிஜிட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஆலோசகர் பதவியிலேருந்து இறங்கிடுறேன் அப்படின்னு சொன்னார் அவர். மம்தா பானர்ஜி கிட்ட அவர் ஆலோசகராக இருக்கும்போது அவர் சொன்ன மாதிரியே 2 டிஜிட்டில் அவர் வந்து கண்டெயின் பண்ணிட்டார். சுவேந்து கோஷ் தான் அதில் வந்து மெயினாக இது எடுத்தது. இந்த வருஷம் அங்கே வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் என்டிஏ கொண்டு வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆனால் கேரளாவில் இன்னும் கொஞ்சம் கூட டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒரு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு கமிட்டியாக நான் பார்க்குறேன். அந்த இடத்துல தான் அவங்க ஃபிட் பண்ணுவாங்களே தவிர இவரை வந்து மந்திரி எல்லாம் ஆக்க போகிறது இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து இன்னும் ஆர்கனைசேஷனில் அவருக்கு இருக்கிற துடிப்பு, அவருக்கு இருக்கிற ஆற்றல், அவருக்கு இருக்கிற சொல்வன்மை இதெல்லாமே வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அதுவும் இல்லாமல் மல்டிலிங்குவல், அதாவது எல்லா லாங்குவேஜும் அவர் பேசக்கூடியவர். அவரை வந்து பல்வேறு இடங்களில் உபயோகப்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. இவரை வந்து சாதாரணமாக அப்படியே சாக்ரிஃபைஸ் பண்ணி பலிகடாவாக ஆக்க போகிறது இல்லை. ஒரு மிக நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவார். அவர் ஆர்கனைசேஷனில் தான் இருப்பாரே தவிர இதில் இருக்க மாட்டார். ஆர்கனைசேஷனில் அவர் எலெக்ஷன் கமிட்டியில் இருக்கும்போது தான் அவர் தமிழ்நாட்டுக்கும் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் போடுவாங்க நான் நம்புகிறேன்.